ஒரு நாள் காலையில டங்கி கழுத நிம்மதியா தூங்கிக்கிட்டு இருந்துச்சு. அப்ப ஏதோ ஒரு சத்தத்தை கேட்டு அது தூக்கம் கலைஞ்சுது.
டங்கி, ஏய் டங்கி, கழுத மாதிரி தூங்கிக்கிட்டே இருக்க நீ.
அடா, என்ன சொன்ன?
அட சாரி சாரி சாரி, நீ கழுத தானே? மறுபடியும் கழுதன்னு சொல்லிட்டேன். <laughs>
எனக்கு சண்டே. காலங்காத்தால எனக்கு தொந்தரவு கொடுக்க வந்திருக்கியா நீ?
எங்களை சிங்கராஜா தான் அமுச்சு வச்சுச்சு. அவங்க அக்கா அப்புறம் மச்சான் வந்துட்டே இருக்காங்க. அவங்க வரவேற்புக்கு பூவெல்லாம் நம்ம எடுத்துட்டு வரணும்.
அடா, ஒரு நாள் தான் இந்த லீவு கிடைக்குது. இந்த லீவில் தான் இவங்க வரணுமா?
டங்கி புலம்பிக்கிட்டே எழுந்திருச்சுது. அவங்க ரெண்டு பேரு கூட சேர்ந்து அது பூந்தோட்டத்துக்கு போச்சு. பூந்தோட்டத்துக்கு போனதுக்கு அப்புறமா மானும் நரியும் சேர்ந்து நிறைய பூக்களை பறிச்சாங்க. அதை எல்லாத்தையுமே கழுத மேல வச்சாங்க.
ஐயோ கடவுளே, ரொம்ப பாரமாக இருக்க.
சீக்கிரமா முன்னாடி போ, லேட்டா போனா சிங்கராஜாக்கு பிடிக்காது.
டங்கி அங்கிருந்து நடக்க ஆரம்பிச்சுது. ஆனா பாவம் அதுக்கு ரொம்ப கஷ்டமாவும் இருந்துச்சு. 2 மணி நேரம் நடந்ததுக்கு அப்புறமா அது சிங்கராஜா கிட்ட போச்சு.
அண்ணன் அண்ணி எல்லாம் வந்துகிட்டு இருப்பாங்க. நீங்க எல்லாருமே சேர்ந்து இந்த இடத்த ரொம்ப அழகாக்குங்க. கண்டிப்பா ராஜா, இப்பவே பண்ணிடலாம்.
யானை, கரடி, மான், ஒட்டகச்சிவிங்கி, நரி எல்லாரும் சேர்ந்து சிங்கராஜா சொன்ன மாதிரி அந்த இடத்த அழகா அலங்காரம் பண்ணாங்க. கொஞ்ச நேரத்துல சிங்கராஜாவோட அண்ணி அண்ணன் வந்ததுக்கு அப்புறமா அங்க பெரிய பார்ட்டியே நடந்துச்சு. எல்லாரும் அங்கிருந்த உணவுகளை சாப்பிட்டாங்க. டங்கியும் அந்த பார்ட்டிய நல்லாவே என்ஜாய் பண்ணுச்சு. பார்ட்டி முடிஞ்சதுக்கு அப்புறமா சிங்கராஜா எல்லாரையுமே அங்கிருந்து அனுப்பிட்டாரு. ஆனா மான், நரி அப்புறம் கழுதை அவங்க 3 பேரை மட்டுமே அங்க நிக்க சொன்னாரு.
நிறைய அப்புறம் மானு, நீங்க இங்கிருந்து நல்லா க்ளீன் பண்ணுங்க. அப்புறம் டங்கி, எல்லா குப்பையை நீ சுமந்து பின்னாடி இருக்கிற அந்த குழியில போட்டுட்டு வா.
நரியும் மானும் சேர்ந்து அந்த இடத்த சுத்தம் பண்ணாங்க. அதுக்கப்புறம் பொருள் எல்லாத்தையும் கழுதையோட முதுகுல வச்சாங்க. பாவம் எல்லா சுமையையும் சுமக்க முடியாம சுமந்துக்கிட்டு கழுதை 2-3 தடவை நடந்து அந்த பொருட்களை எல்லாமே வைக்க வேண்டிய இடத்துல வச்சிடுச்சு. பாவம் ராத்திரிக்குள்ள கழுதை ரொம்பவும் சோர்வடைஞ்சிருச்சு. வீட்டுக்கு வரும்போது அதுக்கு உடம்பெல்லாமே வலிக்க ஆரம்பிச்சுது.
எனக்கு மட்டும் எதுக்கு இப்படி நடக்குது? நான் இவ்வளோ கஷ்டத்தை எதுக்கு நான் இப்படி அனுபவிக்கணும்?
டங்கி கத்துச்சு, சத்தமா கத்துச்சு. அது கத்துனது எப்படி இருந்துச்சுன்னா, அது சொர்க்கத்துல இருந்த தேவதையோட காதுலயே விழுந்துச்சு. அட, இது எந்த விலங்கு இவ்வளவு கஷ்டத்துல இருக்கு? தேவதை ஆகாயத்திலிருந்து தரைக்கு வந்தாங்க. டங்கி பக்கத்துல வந்து கேட்டாங்க, என்னாச்சு உனக்கு? நீ எதுக்காக இப்படி கத்திக்கிட்டு இருக்க?
நான் ரொம்ப வலியில இருக்கேன். தினம் வேலை செஞ்சு செஞ்சு ரொம்ப சோர்வாக இருக்கு.
சரி, இப்பவே உன்னுடைய வலி எல்லாத்தையும் நான் போக்கிடுறேன் அப்படின்னு சொல்லி மந்திரத்தடிய அவங்க சொல்லட்டுனாங்க. அப்போ டங்கியோட உடம்புல இருந்த வலிகள் எல்லாம் போச்சு.
என்னையோட அந்த வலியை நீ நீக்கிட்ட. நாளைக்கு மறுபடியும் வேலைக்கு போகணுமே, மறுபடியும் வலிக்குமே, மறுபடியும் நீ வந்து சரியாக்குவியா?
அப்போ நீ என்னதான் விரும்புற?
தெரியல, ஒன்று மட்டும்தான் தெரியுது. இந்த உலகத்தால மனசே உடஞ்சிருச்சு. இங்க கொஞ்சம் கூட இருக்கிறதுக்கு எனக்கு பிடிக்கல. இந்த கழுத வாழ்க்கைய வாழ்ந்து ரொம்ப சோர்வா இருக்கு.
அப்போ நீ என் கூட சொர்க்கத்துக்கு வந்துடுறியா? அங்க நீ எந்த வேலையும் செய்ய வேண்டியது இருக்காதே. அதை கேட்டதுமே டங்கி ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு.
ஆஹா, நான் வரேன், இப்பவே என்னை கூட்டிட்டு போங்க.
அதை கேட்டதுமே தேவதை மந்திரத்தடிய சொல்லட்டுனாங்க. அதுக்கப்புறம் உடனே ரெண்டு பேரும் அங்கிருந்து மறைஞ்சு போய் சொர்க்கத்துக்கு வந்துட்டாங்க. நீ இங்க எந்த கஷ்டமும் இல்லாம வாழலாம். என்னுடைய தேவை இருந்தா நிச்சயமா என்ன கூப்பிடு.
ரொம்ப நன்றி தேவதைங்க.
கழுத சொர்க்கத்துல அங்க இங்கன்னு சுத்திக்கிட்டு இருந்துச்சு. அங்க எந்த வேலையும் செய்ய வேண்டாம் அப்படிங்கறதுனால அது ரொம்பவும் சந்தோஷமா இருந்துச்சு. சாயந்தரம் வரைக்கும் சொர்க்கத்துல இருக்கிற எல்லா இடத்தையுமே சுத்தி பார்த்துச்சு. இப்ப அதுக்கு பசி எடுக்க ஆரம்பிச்சுது.
தேவதைங்க, தேவதைங்க, எனக்கு பசிக்குது.
உனக்கு பசி எடுக்குதா டங்கி?
ஆமா, நல்லா பசிக்குது.
அதோ அங்க இருக்கிற வண்ண வண்ண பூக்களை நீ நல்லா சாப்பிடலாம்.
என்ன பூவா? பூவை சாப்பிட்டு எப்படி நான் என்னோட பசியை நீக்கிக்க முடியும்?
நம்பிக்கை இல்லைன்னா சாப்பிட்டு பாரு. தேவதை அப்படி சொன்னதுனால டங்கி நீல நிற பூக்கள் இருக்கிற செடிக்கிட்ட போய் ஒரு பூவை சாப்பிட்டுச்சு.
அடேங்கப்பா, இது ரொம்ப ருசியா இருக்குது.
அதுக்கப்புறம் அதோட பசியும் தீந்து போச்சு. சொர்க்கத்துல இருக்கிற பூக்களுக்கு சக்திகள் இருக்கு. அது ஒண்ணு சாப்பிட்டா போதும், ஒரு நொடியில பசியும் தீந்துடும்.
வா, இது இன்னும் ரொம்ப நல்லதுதான்.
கழுதை இப்ப சொர்க்கத்துல நல்லபடியா வாழ ஆரம்பிச்சுது. எந்த வேலையும் செய்ய வேண்டிய அவசியம் இல்ல. யாரும் அத அதிகாரமும் பண்ண மாட்டாங்க. பசி எடுத்தா ஒரு பூவை சாப்பிட்டாலே அந்த பசியும் தீந்துகிட்டு இருந்துச்சு. ஆரம்பத்துல அதுக்கு எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. ஆனா கொஞ்ச நாளுக்கு அப்புறமா அதுக்கு அங்க ரொம்ப போர் அடிக்க ஆரம்பிச்சுது.
தேவதையா, எனக்கு உன்னோட அவசியம் இருக்குது.
சொல்லு டங்கி, என்ன விஷயம்?
தேவதையா, இங்க இருக்க எனக்கு ரொம்ப தனிமையா தோணுது. இங்க மற்றவங்க யாரும் இல்லையா?
இங்க விலங்கு இருக்கு, அதோட பேரு ஒயிட் ஹார்ஸ்.
ஆ, அவங்க எங்க இருக்காங்க?
அதுவும் அங்க ஒரு கோல்டன் மலை தெரியுது இல்ல, அங்கதான் இருக்கு.
டங்கி உடனே அந்த கோல்டன் மலை கிட்ட போச்சு. அங்க பளபளக்கிற ஒரு வெள்ளை குதிரை இருந்துச்சு. அதோட தலையில பளபளக்கிற ஒரு கொம்பும் இருந்துச்சு.
அடேங்கப்பா, நீ ரொம்ப அழகா இருக்க. உன் பேரு தான் ஒயிட் ஹார்ஸா?
அதை கேட்டது குதிரை கழுதைய பார்த்துச்சு. ஆனா எந்த ஒரு பதிலும் கொடுக்கல.
அட சரியா சொல்லு, என்ன பார்த்துக்கிட்டே இருக்க நீ?
ஒயிட் ஹார்ஸ்க்கு அதிகமா பேசுறது பிடிக்காது. அது எப்ப பேசும் தெரியுமா? ஸ்வர்க்கத்துல ஏதாவது ஆபத்து வரும்னா மட்டும்தான் பேசும்.
தத்தேரிக்க.
அப்படி மறுபடியும் கழுதை அங்க இங்கன்னு சுத்திக்கிட்டு இருந்துச்சு. ஆனா போக போக அதுக்கு அதிகமா போரடிக்க ஆரம்பிச்சுது. அடுத்த தடவை அது தேவதைய பார்க்கும்போது அதுகிட்ட நேராவே சொல்லிடுச்சு.
எனக்கு இங்கே பிடிக்கல, நான் என்னோட காட்டுக்கு போயிடுறேன்.
ஆனா இங்க எந்த வேலையும் செய்ய வேண்டிய அவசியம் உனக்கு இல்ல. எப்ப வேணும்னாலும் தூங்கலாம், எப்ப வேணும்னாலும் எழுந்திருக்கலாம். பசி கொடுமைங்கிறது எதுவுமே கிடையாது. அப்புறம் ஏன் நீ போகணும்னு சொல்ற?
இல்லை இல்லை, ஆனால் நாள் ஃபுல்லாக வேலையே பண்ணலன்னா வாழ்க்கை ஒரு மாதிரியாக இருக்குது. உழைக்கலன்னா தூக்கம் கூட சரியாக வர மாட்டேங்குது. இப்படியே வேலை பார்க்காம இருந்தால் பசி கூட கம்மியாக தான் எடுக்குது. பசிக்கும்போது நல்ல நல்ல சாப்பாடு பழம் எல்லாம் சாப்பிட்டாதான் ரொம்ப ருசியாக இருக்கும். பசிச்சா போய் பூவை சாப்பிட மாதிரி இருந்துச்சுன்னா அந்த பசி எடுக்கிறது வீணு தெரியுமா? முதல்ல இருந்த அந்த வாழ்க்கையே ரொம்ப நல்லா இருந்துச்சு.
சரி, உன்னை நான் திரும்ப பூலோகத்துக்கு அனுப்பிடுறேன் அப்படி சொல்லி தேவதை தடிய சொல்லட்டினாங்க. உடனே டங்கி அங்கிருந்து மறைஞ்சி பூலோகத்துக்கு வந்துடுச்சு.
அட டங்கி, உனக்கு தெரியுமா நேத்துல உன்னோட தேவை எவ்வளோ இங்க தேவைப்பட்டுச்சுன்னு? சிங்கராஜா கோவமா இருக்காங்க பாரு, இனி எவ்வளோ வேலை உனக்கு பாக்கியா இருக்கும்னு.
அப்படி டங்கி சிங்கராஜா முன்னாடி போய் நின்னப்போ சிங்கராஜா ரொம்ப கோவமா சொன்னாரு.
டங்கி, காட்டிலிருந்து ஓடி போய் தப்பு பண்ணிட்ட. அதுக்கு தண்டனையா பாதி காட்டையே நீ சுத்தமாக்கணும்.
பாதி மட்டும் இல்லை, மொத்த காட்டையும் நான் சுத்தம் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கேன். நான் தப்பு பண்ணிட்டேன், இனிமேல் நான் எங்கேயும் போகவே மாட்டேன். வாங்கம்மானு வாங்க நிறைய, மொத்த காட்டையும் நம்ம சுத்தமாக்கலாம்.
அதை கேட்டு எல்லாரும் ரொம்பவே ஆச்சரியப்பட்டாங்க. என்னடா இது, டங்கி வேலை செய்யறதுக்கு இவ்ளோ உற்சாகமா இருக்கானே அப்படின்னு. டங்கிக்கு என்ன நடந்துச்சு அப்படிங்கறது யாராலையும் கண்டுபிடிக்க கூட முடியல. புரிஞ்சுதா பசங்களா? கடவுள் நமக்கு என்ன வாழ்க்கை கொடுத்திருக்காரோ அது வாழ்றதுதான் நல்லது. அதே மாதிரி வேலை செஞ்சு உழைச்சாதான் உடம்புக்கும் நல்லது. தனியா எந்த வேலை செய்யாம இருந்ததுனாலதான் கழுதைக்கு அறிவு வந்துச்சு. ஒருவேளை எந்த வேலையும் செய்யாம நீங்களும் தனியா இருந்தீங்கன்னா உங்களுக்கும் நிச்சயமா அந்த வாழ்க்கை ரொம்ப போர் அடிக்கும்.